இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
போதை அதிகமாயிடுச்சு, ஒழுங்கா படு. கோபத்தில் கத்திய பாச தம்பி. இரும்பு ராடால் கதையை முடித்த அண்ணன். படுக்கையில் முடிந்த குடும்ப உயிர். திகிலில் திருச்சி. திருச்சி மாவட்டம் திருவொற்றியூர் அருகே உள்ள துவாக்குடி எம்டி சாலையைச் சேர்ந்தவர் அர்த்தநாரி. இவருக்கு கோவிந்தராஜ், குமரன் என இரண்டு மகன்கள் உள்ளனர். ஐம்பத்தி இரண்டு வயதான கோவிந்தராஜ் துவாக்குடியில் உள்ள தனியார் கம்பெனி ஒன்றில் வெல்டராக வேலை பார்த்து வருகிறார். அதேபோல் நாற்பத்தி மூன்று வயதான குமரன் துவாக்குடி அண்ணா வளைவு பகுதியில் டெய்லராக வேலை பார்த்து வருகிறார். இவர்கள் இருவருக்கும் திருமணமாகவில்லை என கூறப்படுகிறது. இருந்தபோதிலும் அண்ணன் தம்பி இருவரும் ஒரே வீட்டில் சமைத்து சாப்பிட்டு ஒன்றாக வாழ்ந்து வந்துள்ளனர். இதனிடையே திருமணம் ஆகாமல் ஒரே வீட்டில் இருக்கும் அண்ணன் தம்பிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. அப்போதெல்லாம் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள், உறவினர்கள் என கோவிந்தராஜுக்கும் குமரனுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையை தீர்த்து வைப்பது வழக்கம். ஆனால் நாளுக்கு நாள் இவர்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு அதிகரித்துக் கொண்டே போனது. இதனிடையே கடந்த பத்தொன்பதாம் தேதி இரவு அண்ணன் தம்பி இருவரும் தங்களுடைய வீட்டில் ஒன்றாக அமர்ந்து மது அருந்தியுள்ளனர். அந்த நேரத்தில் குமரனுக்கு போதை அதிகமானதால் கோவிந்தராஜ் அவரை வீட்டிற்கு செல்லும்படி கூறியிருக்கிறார். இதனால் இவர்களுக்குள் ஏற்பட்ட வாக்குவாதம் திடீரென கைகலப்பாக மாறியது. அப்போது கோவிந்தராஜை பற்றி குமரன் ஆபாசமான வார்த்தைகளால் பேசியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அங்கு வந்த உறவினர்கள் இருவரையும் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். ஆனால் கோவிந்தராஜுக்கு ஏற்பட்ட கோபம் தீரவில்லை. தன்னுடைய தம்பி குமரனை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் விடியற்காலை நேரத்தில் குமரனின் அறைக்கு சென்றிருக்கிறார். அப்போது யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் தன் கையில் மறைத்து வைத்திருந்த இரும்பு ராடால் தம்பி என்றும் பாராமல் குமரனின் தலையில் சரமாரியாக தாக்கியிருக்கிறார். இதில் பலத்த காயமடைந்த குமரன் படுத்த படுக்கையிலேயே இரத்த வெள்ளத்தில் சரிந்தார். இதனிடையே இவர்களுடைய சத்தம் கேட்டு ஓடி வந்த உறவினர்கள் படுகாயமடைந்த குமரனை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்போது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் குமரன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இந்த நிலையில் இச்சம்பவம் பற்றி துவாக்குடி காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அங்கு விசாரணை நடத்தியவர்கள் குமரன் உடலை கைப்பற்றி உடற்கூராய்வு செய்வதற்காக துவாக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். தம்பியை கொலை செய்த கோவிந்தராஜை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். அங்கு அவரிடம் மேற்கொண்ட தீவிர விசாரணைக்கு பிறகு கோவிந்தராஜ் மீது வழக்கு பதிவு செய்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மது போதையில் இருந்த அண்ணன் சொந்த தம்பியை அடித்து கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.